அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, மாசி மகா சிவராத்திரி அற்புதம் 3. மகா சிவராத்திரி இரவு நீங்கள் சிவத்துடன் இருந்துவிட்டால் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அற்புதங்களை தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். மொத்தம் 48 அற்புதங்கள் நடக்கும். அதில் மூன்றாவது அற்புதம் என்ன தெரியுங்களா? எதிர்காலம் பற்றிய பயம் நீங்கும். இன்று நம்மில் பல பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இதுதான். எதிர்காலத்தில் என்ன ஆகுமோ, அப்படி ஆயிடுமோ, இப்படி ஆயிடுமோ, நம்ம குழந்தைகளுக்கு அப்படி நடந்துருமோ, நம்ம கணவருக்கு இப்படி ஆயிருமோ, நம்ம மனைவிக்கு இப்படி ஆயிருமோ, தொழில் இப்படி ஆயிருமோ, சொந்தக்காரங்க இப்படி பண்ணிடுவாங்களோ, அப்படி பண்ணிடுவாங்களோ அப்படின்னு எதிர்காலத்தில் என்ன நடக்கும்னு தெரியாது. ஆனால் நடந்துருமோ அப்படிங்கிற எதிர்காலம் பற்றிய பயம் அதிகமாக இருக்கும். அந்த பயத்தாலேயே இன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை சிறப்பாக பண்ண மாட்டீங்க. மாசி மகா சிவராத்திரி இரவு நீங்கள் சிவத்துடன் இணைந்து இருந்துவிட்டால் இந்த எதிர்கால பயம் உங்களுக்கு நீங்கும். எனவே மாசி மகா சிவராத்திரி இரவு கண்விழித்திருக்க முயற்சி செய்யுங்கள். நமது ஆனந்தொலி அறக்கட்டளை ஒவ்வொரு ஆண்டும் மகா சிவராத்திரிக்கு ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்குவோம். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த குழுவின் மூலமாக சிவத்துடன் இணைந்திருக்கலாம். 4 ஜாமமும் எளிமையாக ஒரு விளக்கு மட்டும் வைத்து எப்படி சிவபூஜை செய்யணுங்கிறது இந்த குழுவில் சொல்லித்தர போகிறேன். இந்த குழுவில் சேரும் அத்தனை பேருக்கும் அன்று நள்ளிரவு 12 மணிக்கு உங்கள் குடும்பத்தின் சார்பாக ஒரு பிரார்த்தனையை சிவனிடத்தில் சேர்க்கப் போகின்றேன். சிவதீட்சை தரப்போகின்றேன். சிவத்தியானம் சொல்லித்தரப்போகிறேன். இதெல்லாம் வாட்ஸ்அப் மூலமாக தான், ஆடியோ மெசேஜ் மூலமாக தான் இந்த வாட்ஸ்அப் குழு செயல்படும். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. 15/2/2026 மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த குழு செயல்படும். பதிவு செய்ய டிஸ்பிளேல இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மகா சிவராத்திரி ஒரு மெசேஜ் அனுப்புங்க. பதிவு விவரங்கள் தருகின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.